முருக வணக்கத்தை அருணகிரிநாதர் மீட்டெடுத்த கதை. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர எனவோதும் என்ற சந்தத்தை விட ஒரு பெரிய சந்தம் இதுவரை யாரும் எழுதியதில்லை. இதுபோன்று பதினாறாயிரம் பாடல்கள் முருகன் மீது பாடியவர் அருணகிரிநாதர். முருக வணக்கம் தொன்மையான வரலாறாக இருந்தாலும் பத்தாம் நூற்றாண்டுக்கு பின்பு தொய்வை சந்தித்தது. இஸ்லாமிய படையெடுப்பு, தெலுங்கு மற்றும் கன்னட ராஜ்யம், நிலையற்ற ஆட்சி, பண்பாட்டு படையெடுப்பு, வைணவ மதத்தின் ஏற்றம், மணிப்பிரவாள மொழிநடை, சம்ஸ்கிருத தாக்கம் என பலவற்றை அடுக்கிக் கொண்டே போகலாம். இது போன்ற காரணங்களால் முருக வழிபாடு மக்களிடையே மறைந்து போயிற்று. தமிழ்நாடு முழுவதும் வேறு மொழி பேசும் அந்நியர்களால் ஆளப்பட்டு வந்த காலத்தில் தோன்றியவர் அருணகிரிநாதர். வாருங்கள், அருணகிரிநாதர் பற்றியும் அவர் எப்படி முருக வணக்கத்தை மீட்டெடுத்தார் என்பதை பற்றியும் தென்புலத்தாரிடமே கேட்போம். முருக வணக்க மீட்பு. சுமார் எட்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு முருக கௌமார வழிபாட்டை மீட்டெடுத்தவர் அருணகிரிநாதர். தமிழை முன்னிறுத்தி முருகனையும் முருகனை முன்னிறுத்தி தமிழையும் உயர்த்தியவர் அவர். சமயக்குறவர் நால்வருக்கு பிறகு எழுந்த தமிழ்குரல் இவருடையது மட்டுமே. தமிழையும் முருகனையும் கோயிலில் மட்டும் அல்லாமல் எளிய மக்களிடத்தும் கொண்டு சேர்த்தார். பல முருக பிள்ளைத்தமிழ் பாட வித்திட்டவர் இவரே. ஊர் ஊராக சென்று தன் பாடல் திறத்தால் இருநூற்று ஆறு முருகன் திருத்தலங்களுக்கு சென்று பல பாடல்களை பாடி முருக வணக்கத்தை மீட்டெடுத்தவர் அருணகிரிநாதர். தமிழையும் தமிழ் இசையையும் தமிழ் தலங்களையும் முன்னிறுத்தி பதிகங்களை பாடினார். தெய்வ யானையை விட வள்ளியையே முன்னிறுத்தினார். இன்றைய தனி தமிழ் இயக்கத்தின் முன்னோடி அருணகிரிநாதர். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று திருஞான சம்பந்தரை போல் தன் இசை திறத்தால் முருக வணக்கத்தை பரப்பினார். அடிமைப்பட்டிருந்த தமிழகத்தில் இளமையும் வீரமும் கொண்ட முருகனை தன் பாடலின் வழியே மக்களுக்கு பரப்பினார் அருணகிரிநாதர். முருக வணக்கமான கௌமாரத்தை மீட்டுருவாக்கம் செய்தார். அவர் பாடலின் சாரமே அச்சத்தில் இருந்து விடுதலையாகும். இளமையான போர்த்திறன் கொண்ட முருகனை தன் தமிழ் இசையால் மீட்டெடுத்தார். விஜயநகர அரசின் தொடக்கத்தில் வாழ்ந்தவர் அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதரின் நூல்கள்: கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், திருவகுப்பு, சேவல் விருத்தம், மயில் விருத்தம், வேல் விருத்தம், திருவழுக்கூற்றிருக்கை போன்ற நூல்களை எழுதியுள்ளார். இவர் பாடல்களை முந்து தமிழ் மாலை என்று அழைக்கின்றனர். கிடைக்கப்பெற்ற நூல்கள். அவர் பாடிய பாடல்களில் நிறைய பாடல்கள் கிடைக்கப்பெறவில்லை. வி டி சுப்பிரமணிய பிள்ளை என்பவர் தற்செயலாக திருப்புகழ் பாடலை கேட்க அதன் தனித்தன்மை அவரை ஈர்த்தது. தென்னிந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ஓலைச்சுவடிகளை சேகரித்து திருப்புகழ் முதல் பதிப்பை ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கில் வெளியிட்டார். அதன் இரண்டாவது பதிப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்னில் வெளியிடப்பட்டது. வாழ்க்கை வரலாறு. பாம்பன் சுவாமிகள், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், திருசுப்பு, சந்திரசேகர சர்மா போன்றோர் அவரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியுள்ளனர். நாட்டார் மரபிலும் அவர் வாழ்க்கை வரலாறு இடம்பெற்றுள்ளது. வாழ்ந்த காலம். விஜயநகர அரசின் தொடக்க காலத்தில் வாழ்ந்தவர். பிரபுடதேவராயன் என்ற விசயநகர மன்னர் காலத்தில் வாழ்ந்துள்ளார். வில்லிப்புத்தூரரின் சமகாலத்தவர் என்றும் காளமேகப் புலவரும் கந்தபுராணம் எழுதிய கச்சியப்ப சிவாச்சாரியாரும் இவர் காலத்தவர் என்கிறார்கள். அதாவது பதினைந்தாவது நூற்றாண்டில் தொடக்கத்தில் வாழ்ந்தவர்கள். இவர் காலத்தில் முருக வழிபாடு யாழ்ப்பாணம், கதிர்காமம், திருகோணமலை, கந்தவன் போன்ற இடங்களில் பரவி இருந்துள்ளது. அந்த திருத்தலங்களை பற்றியும் பாடியுள்ளார். அறுபடை வீடு. இவர் அறுபடை வீட்டை பற்றித்தான் அதிகமாக பாடியுள்ளார். பழனியை பற்றி தொன்னூற்றி ஏழு பாடல்களையும், திருச்செந்தூரை பற்றி எண்பத்து நான்கு பாடல்களும், திருப்பரங்குன்றம் பதினாறு, பழமுதிர்ச்சோலை பற்றி பதினாறு பாடல்களையும் பாடியுள்ளார். சுவாமிமலையில் முருகன் இவருக்கு பிரணவ உபதேசம் செய்து வைத்தார் என்றும், நக்கீரருக்கு உலகம் உவப்ப என்று அடியை திருமுருகாற்றுப் படையெழுத இவர் எடுத்து கொடுத்துள்ளார் என்றும் குறிப்பிடப்படுகிறது. டிண்டிம கவி. இவரை டிண்டிம கவி என்பார்கள். அதாவது பறைக்கொட்டொடு பாடுபவர்கள் என்பது இவரின் தனிச்சிறப்பு. இவரின் தாயார் பெயர் முத்தம்மை. அதனாலேயே முருகன் திருப்புகழ் பாட முத்தை திரு என அடியெடுத்து கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. இவர் அனுபூதி என்ற நிலையை அடைந்தவர். அதாவது இறைவனும் தானும் வேறல்ல என்ற நிலைக்கு சென்றவர்.
முருகனும் அருணகிரிநாதரும். மனம் போன போக்கில் சுற்றித் திரிந்த அருணகிரிநாதரை முருகன் ஆட்கொண்டு அவரின் தொழுநோயை போக்கினார். செய்ப்பதி பகுதியில் முருகன் அவரை ஆட்கொண்டார் என்ற செய்தி இவர் பாடல்களில் உள்ளது. சும்மா இரு, சொல் அற என முருகன் இவருக்கு மௌன உபதேசம் கொடுத்ததாகவும், நம் புகழை பாடுதி என சொன்னதால் முருகன் புகழை இவர் பாடியதாக சொல்லப்படுகிறது. வைணவர்கள் திருமாலின் சங்கு மற்றும் சக்கரம் தன் உடலில் பொறித்தலைப் போலவே இவர் மயில் மற்றும் வேலினை உடலில் பொறித்தார். முரண்கள். திருவண்ணாமலையில் பிறந்தவர். ஆனால் கிரிவலம் பற்றி தன் பாடல்களில் எழுதவில்லை. சமஸ்கிருத வார்த்தைகள் அவரின் பாடலில் இருந்தது. கிளி உருவம் பெற்று விண்ணுலகம் சென்று கற்பகமலர் கொண்டு வந்து கந்தரனுபூதி பாடியது, வில்லிப்புத்தூரரின் வாதத்தில் ஈடுபட்டது போன்றவற்றிற்கு சான்றுகள் இல்லை. முருக வணக்கத்தை மட்டுமில்லாமல் தமிழையும் வளர்த்து மீட்டெடுத்தார். அருணகிரிநாதரால் முருக வணக்கம் செல்வாக்கு பெற்றது. அதற்கு திருப்புகழ் உதவியது என்பதே வரலாறு சொல்லும் உண்மை. அருணகிரிநாதர் சொன்னது போல் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் என்ற வரிகள் இன்றைய சூழ்நிலையில் தேவைப்படுகின்ற ஒரு வரியாகும். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.